இன்னைக்கு பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, 5வது 6வது பசங்களுக்கு கூட தெரிகிற அளவுக்கு இந்த போதை இருக்கு.
இப்போ போதை பொருள்னாலே நம்ம சினிமா திரைத்துறை தான் நமக்கு ஒரு திடீர்னு பார்த்தா நைஜீரியா காட்டுவாங்க.
கண்டிப்பா.
சில பேர் கருப்பா இருக்கக்கூடிய உயரமான மனிதர் சவுத் ஆப்பிரிக்கா காட்டுவாங்க.
சவுத் ஆப்பிரிக்காவை காட்டுவாங்க.
இவங்க தான் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வந்து கையில துப்பாக்கி இருக்கும், அவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள் என்று காட்டுவாங்க.
இந்த கார்டல்ன்றது வந்து தனி சாம்ராஜ்யம். அவனுடைய அந்த ட்ரக்கை வந்து அந்த டிராஃபிக்கிங் எப்படி பண்ணுவான்னா, ஏதாவது ஒரு விதத்துல அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டே இருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வருது போதை அப்படின்ற ஒரு விஷயம் அதிக அளவில் பிடிபட்டது பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் தான். இந்த கஞ்சா வந்து ஒரு பெரிய போதையே கிடையாது. ஆனால் இந்த கஞ்சா வந்து ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் தான் எடுத்துக்கிட்டு போய் விற்பாங்க. இதில் வந்து அதிகமான ஒரு லாபங்கள்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஒரு 1,00,000 ரூபாய் சரக்கு எடுத்துன்னு வரான்னா அவன் ஒரு 25,000 ரூபாய் ப்ளஸ் வைப்பான், ஒரு 50,000 ரூபாய்க்கு விற்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு அபாயகரமான ஒரு காலகட்டங்கள்ல இருக்கும். காவல்துறையாலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தாலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. உலகத்தையே ஆளக்கூடிய மிகப்பெரிய அரசியல் தலைவர்களையே ஆளக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மாதிரி பாப்லோ எஸ்கோபர் போல இனிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த கார்டல் ஓனர்கள்.
பண்றோம். NAM TAMIL உறவுகளுக்கு வணக்கம். சமூகம் சார்ந்த பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள், சமூகத்தில் ஏற்படுகிற நிகழ்வுகள், அதனால் ஏற்படுகிற விளைவுகள் குறித்து நம்ம பேசிட்டு வரோம். நம்மளுடைய எஃப்ஐஆர் பகுதியே வந்துட்டு சமூகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகள், அதை எப்படி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பது என்ப வகையில் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்துட்டு அந்த காலம் தொட்டு இந்த போதைன்னு நிறைய போதைகள் இருக்கு. சில பேருக்கு வந்து பதவி மீது போதையாக இருக்கும், சில பேருக்கு வந்து மண்ணின் மீது போதை இருக்கும், சில பேர் பெண்கள் மீதான போதை இருக்கும், சில பேருக்கு பணத்தின் மீது போதை இருக்கும். இந்த எந்த போதையில விழுந்தவனும் வந்து வெளில வரதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. சமூகம் அதுக்குண்டான கட்டமைப்பு உருவாக்கியிருக்கு. ஆனா இந்த மது போதைக்கு ஆளாகிற மனிதர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு எவ்வளோ பெரிய மாமனிதராக இருக்கட்டும், அவர் குடிகாரன் என்ற முத்திரை கொடுத்துட்டா அவர் வார்த்தைக்கு அர்த்தம் இல்லை, மரியாதை இல்லை. இது ஒரு பக்கம். இதெல்லாம் எல்லாரும் மக்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற, தேசத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற போதை என்கிற அரக்கன் தமிழ் மண்ணிலும் வந்துவிட்டான். சென்னை போன்ற மாநகரங்களில் உலவி வருகிறான். அது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலருமான திரு ஜெய்சங்கர் அவர்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நம்ம என்னுடைய இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்ன மாதிரி போதை, நீங்கள் வந்து மக்களோட பழகுறீங்க, நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் செல்றீங்க, நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குறதான் பார்த்துருக்கோம். ஆனால் உங்களை மாதிரி சில பேர் தான் பெற்றோர்களுக்கே நீங்கள் கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துல இருக்கோம். ஏன்னா அதுக்குண்டான ஒரு முகம் இருக்குது உங்ககிட்ட, அதுக்குண்டான தகுதி இருப்பதாகத்தான் நாங்கள் உங்களை சந்தித்த வரையில், உங்களுடன் பழகிய வரையில் அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம். போதைனா என்னென்ன, போதை எங்கிருந்து உருவாகிறது?
அதாவது இந்த போதைன்னு சொல்லும் போது இந்த ஓசை எங்கேருந்து வருது? இந்த ஓசை எல்லா இடங்கள்ல இருந்தும் வரும். இப்படி தட்டினா ஓசை வரும், கல்லை தூக்கி ஒரு கிளாஸ்ல அடிச்சா ஓசை வரும். இந்த இசை பல பரிமாணங்கள்ல வர மாதிரி இந்த போதை பல பரிமாணங்களாகவும் இருக்கு. இந்த பல பரிமாணங்கள் அப்படின்னு நம்ம சும்மா ஆராய்ஞ்சு நம்ம வந்து கதைகள்லாம் சொல்றதுல இங்க நமக்கு நேரமே கிடையாது. இந்த போதை அப்படின்னு நம்ம சொல்றது வந்து இன்னைக்கு வந்து கஞ்சா, அபின், பிரவுன் சுகர், ஹெராயின் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியால மட்டும் இல்லை, உலகத்துல மட்டும் இல்லை, சென்னையிலையும் இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அடிமையாகாதவர்கள் எண்ணிக்கை விதத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஒரு மார்ஜின்ல இருக்கோம். இது வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல படங்கள்ல வந்து இந்த மாதிரியான போதை விஷயங்களை வந்து அந்த காலகட்டங்கள்ல இருந்து இந்த காலகட்டங்கள் வரைக்கும் காமிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
அப்பனா இந்த போதை எப்படி இருக்கும்? உடனே இப்போ படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்லோ எஸ்கோபர் அப்படின்றவர் தான் வந்து இந்த போதை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் தான் வந்து கடவுள் தந்தை. கொலம்பியால பெரிய கேங் அவங்க தான்.
ஓ,
இந்த வேர்ல்ட்ல இன்னைக்கு இந்த ட்ரக் வந்து இந்த அளவுக்கு ட்ரக் டிராஃபிக்கிங் அப்படின்னு இங்க இந்த உலகத்தை ஃபுல்லா இது சுத்தி வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா Don of drugs அப்படி மட்டும் இல்லை, லார்ட் ஆஃப் ட்ரக்ஸ் இவர் தான்.
so don of drugs. ஓ,
இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய கதை அப்படின்றது வந்து இவங்க அப்பா வந்து ஒரு கோழைத்தனமான ஒரு ஆளாக இருக்கார். அதை பார்த்து பையன் வளர்றான். அதுக்கப்புறம் நம்மளும் வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு துணிச்சல் மிக்க ஒரு வீரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி களம் காண்டு பல விஷயங்களை அடாப்ட் பண்ணி ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கொலம்பியா மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோவாக இருக்கான்.
ஓ,
அதுக்கப்புறம் அவருடைய பின்னணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பிடிக்கிறாங்க. அவரை ஜெயிலில் போனோன்னா சராசரி ஜெயிலில் இல்லை, அடக்க முடியல.
அடக்க முடியாது,
அவருக்கான ஒரு ஜெயிலையே வந்து தனியாக கட்டுறாரு. அதுக்குண்டான பணத்தை அவர் தராரு. அந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களை மட்டுமே நிர்ணயிச்சுக்கிறாங்க, ஒரு 100 பேர். அந்த ஜெயிலுக்குள்ள போலீஸ் வரணும் அப்படின்னா 2 கிலோமீட்டர் இருக்கும். அவர் ஒரு தனி சாம்ராஜ்யத்தை நடத்துறாரு. என்னதான் அந்த ஜெயிலுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள அவர் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அவருக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடலாம், அவருக்கு பிடிச்ச விளையாட்டுகளை விளையாடலாம், அதுக்கப்புறம் நீச்சல் குளம் இருக்கு, என்ஜாய்மெண்ட்டுக்கு அளவே கிடையாது. ஆனாலும் ஒரு தனி மனிதன் ஒரு கட்டுக்கோப்பா ஒரு கட்டிடத்துக்குள்ளேயே வாழுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்றுக்க முடியாததுனால பிற்காலத்துல அவர் வந்து ஒரு டிசம்பர் 1ஆம் தேதி பிறக்கிறாரு. ஒரு காலகட்டங்கள்ல அவர் அந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அவரோட பிறந்த நாள், டிசம்பர் 2 அவருடைய இறந்த நாள்.
ஓ,
இந்த மாதிரியான ஒரு நிகழ்வும் இந்த மாதிரியான ஒரு அவருக்கான ஒரு சரித்திரம் இருக்கு. அவரை விட்டுருவோம். ஆனா அவர் போயிட்டாரு. ஆனா அவர் தொடர்ச்சியா அவர் ஆரம்பிச்ச இந்த கலாச்சாரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் அதிகாரிகள் மத்தியிலும் இந்த போதை அப்படின்றது வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, 5வது 6வது பசங்களுக்கு கூட தெரிகிற அளவுக்கு இந்த போதை இருக்கு.
இருக்கு. ஆனா இப்போ உங்க இந்த இதோட ஒட்டின கேள்விதான். இப்போ கொலம்பியால ஒருத்தர் இது மாதிரி போதை கடத்தலுக்கு மன்னனாவே இருந்திருக்காரு. இப்போ போதை பொருள்னாலே நம்ம சினிமா திரைத்துறை தான் நமக்கு ஒரு கிடக்கும்.
கண்டிப்பா
திடீர்னு பார்த்தா நைஜீரியா காட்டுவாங்க, சில பேர் கருப்பா இருக்கக்கூடிய உயரமான மனித சவுத் ஆப்பிரிக்கா காட்டுவாங்க.
சவுத் ஆப்பிரிக்காவை காட்டுவாங்க.
இவங்க தான் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வந்து கையில துப்பாக்கி இருக்கும், அவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள் என்று காட்டுவாங்க. இது இன்டர்நேஷ்னல் லெவலில் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா
ஸோ வந்து அந்த மாதிரி அவங்க காட்டக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடுகள், ஏழை நாடுகள், உடனே அவங்களை காமிச்சிடுறாங்க. ஏன் இது வந்து அமெரிக்கா போன்ற வளர்ந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் இல்லையா?
அமெரிக்கால இருக்கு, அதுக்கப்புறம் ஐரோப்பிய கண்ட்ரிகளில் எல்லா இடங்கள்லையும் இருக்கு. அங்கேயும் பல பல ட்ரக் டிராஃபிக்கிங்லாம் இருக்கு. அதாவது கண்டம் விட்டு கண்டம் வர்றது வந்து நம்ம இந்த ட்ரக் டிராஃபிக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கார்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
இந்த கார்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகைப்படும்.
ம்
இந்த 5 கார்டல் எது எதெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெடிலியன் கார்டல், சினோலா கார்டல், அதுக்கப்புறம் கல்ஃப் கார்டல், இந்த மாதிரி ஒரு 5 கார்டல்.
அந்த
எப்படின்னா தனி சாம்ராஜ்யம்.
ஓ,
ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கான்டினென்டல் அவனுக்கான ஒரு ஒரு நேஷன்ஸ் வச்சிருப்பான். ஒரு 6 நேஷனுக்கு ஒரு அதிபதி. அந்த மாதிரி அந்த கார்டல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கல்ஃப் கார்டல்னு இருக்கு.
ஓ,
ஐரோப்பிய கண்ட்ரியில இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கார்டல், ஒரு தனி கார்டல் இருக்கு.
இருக்கு.
இந்த கார்டல்ன்றது வந்து தனி சாம்ராஜ்யம். அவனுடைய அந்த ட்ரக்கை வந்து அந்த டிராஃபிக்கிங் எப்படி பண்ணுவான்னா, ஏதாவது ஒரு விதத்துல அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டே இருப்பான்.
கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வருது? பாகிஸ்தான் வழியா வருது, காஷ்மீர் வழியா வருது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானுடைய கப்பலை வந்து சோதனை செய்கிறாங்க. ஒரு க்ரூ கப்பல் ஒன்று வருது.
ம். வருது,
அது எந்த இடத்துல, எந்த போர்ட்டில் அந்த கப்பலை வந்து சந்தேகத்தின் பேரில் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் மாநிலத்தில் மார்ச் 1ஆம் தேதி 2024 பிடிக்கிறாங்க.
பிடிக்கிறாங்க.
இதுவரையில் இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயம் அதிக அளவில் பிடிபட்டது பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் தான்.
அது அதானி போட்டுன்னு சொல்றாங்க அப்படிங்களா?
நம்ம வந்து பேர் சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம வந்து இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான், அது எந்த போர்ட்டா இருந்தாலும் பெரிய லெவல்ல 2000 கோடி மதிப்புள்ள பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க அந்த போதை பொருட்களை வச்சிருக்காங்க, பிடிபடுறாங்க.
ஸோ குஜராத்தில் பெரிய லெவலில்
இது பார்த்தீங்கன்னா அப்போ இது வந்து கண்ணுக்கு தெரிஞ்சது. கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ போர்ட் இருக்கு. அந்த போர்ட் மூலயமா இன்னைக்கு வந்து பல கண்டெய்னர்கள்ல வந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவிக்கிட்டே இருக்கு.
வந்துட்டு. ஆனால் இங்கே போதைப் பொருள் வெளிநாடுகளிலிருந்து மட்டும்தான் இந்தியாவுக்குள்ளே வருதா, இல்லை இந்தியாவிலையும் இதை பயிரிடுறாங்களா?
நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்ம இந்தியால நம்ம ஆண்டாண்டு காலம் சாம்ராஜ்யமா இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா.
ம்.
இந்த கஞ்சா வந்து கலாச்சாரத்திலையும் இந்திய கலாச்சாரத்திலையும் ஊடுருவுன்னு ஒரு விஷயம்.
ஊறி இருக்கு விஷயம்.
அதை வந்து கிராமங்கள்ல நம்மளே பார்த்துருப்போம். கேனபீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து பயிரிடுறாங்க, அதை வந்து அறுவடை செஞ்சு வெவ்வேறு மாநிலங்களுக்கு விற்கிறாங்க. இந்த கஞ்சா மட்டும் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த கஞ்சா வந்து ஒரு பெரிய போதையே கிடையாது. ஆனா இந்த கஞ்சா வந்து ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் தான் எடுத்துக்கிட்டு போய் விற்பாங்க. இதுல வந்து அதிகமான ஒரு லாபங்கள்லாம் கண்டிப்பா இருக்காது. ஒரு 1,00,000 ரூபாய் சரக்கு எடுத்துன்னு வரான்னா அவன் ஒரு 25,000 ரூபாய் பிளஸ் வைப்பான், ஒரு 50,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அது ஒர்த்து அவ்வளோதான்.
இப்போ ஆந்திரால இருக்கும், ஆந்திரால இருந்து சென்னைக்கு எடுத்துன்னு வருவான், சென்னையில இருந்து மகாராஷ்டிரா எடுத்துன்னு போவான். டிரான்ஸ்போர்டேஷன் வந்து டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ், அதுக்கப்புறம் விற்கிற சார்ஜஸ் தான்.
ஓகே,
நிகர் லாபம்ன்றது வந்து ரொம்ப பெரிய லாபம்லாம் இருக்காது.
இருக்காது.
ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, இந்த ஹைலி கன்சூமபிளான இந்த ட்ரக்ஸ் இருக்கு தெரியுங்களா, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ, காஸ்ட்லியான ட்ரக்ஸ் சொல்லலாமா?
அதாவது அதுதான் சிந்தட்டிக் ட்ரக்ஸ். இது வந்து கஞ்சான்றது வந்து ஒரு நார்மல் நம்ம வந்து வச்சு அப்படி இழுக்கிறோம். மிச்சம் நீங்க கன்சியூம் பண்றது எல்லாமே இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தான்.
ஸோ உயிரை கொல்லக்கூடிய கொடுமையான போதை வஸ்துக்கள் கஞ்சாவை தாண்டி இருக்குது.
ஆமா, கண்டிப்பா. கஞ்சாவை தாண்டி கஞ்சான்றது வந்து ஒரு பயிருங்க. ஆனா செயற்கையா உற்பத்தி பண்ற பல விஷயங்கள் இருக்கு.
ஓ,
இந்த சிந்தட்டிக் பேரா மெடிக்கல்ல யூஸ் பண்ற சிந்தட்டிக்ஸ்லாம் இருக்கு. நம்ம வந்து நம்ம இரும்பல் வந்துன்னா நம்ம குடிக்கிற அந்த காஃப் சிரப், பேர் சொல்லக்கூடாத நிறைய காஃப் சிரப்லாம் இருக்கு, அதை யூஸ் பண்றாங்க.
ஆமாம் இருக்கு.
அதுக்கப்புறம் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெராயின் இருக்கு, கொக்கைன் இருக்கு, பார்ட்டிஸ் நிறையா பண்றாங்க.
ஓகே ஓகே
இந்த பார்ட்டிஸ்லலாம் அதை வியாபாரம் பண்றதுக்குன்னு ஒரு தனி ஹப்பே இருக்கு, கேங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க.
இருக்கு.
எப்பவுமே இந்த மாதிரியான விஷயங்களை யார் செய்வாங்க? நல்லவங்க யாராவது செய்வாங்களா? பணத்தின் மேல் அதிகமாக மோகம் இருக்கிறவன் தான் செய்வான்.
சரிவா
சமுதாயத்தை பத்தி அவனுக்கு கவலைலாம் கிடையாது. நாளைக்கு அவன் பையன் வந்து இந்த கஞ்சாவையோ இந்த அபினியோ அவன் வந்து யூஸ் பண்ணி அவனுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து அவன் வந்து சுயநல சுவாதீனம் இல்லாம கீழே விழும்போது தான் அவனுக்கு வந்து இந்த சமுதாயம் மேல ஒரு அக்கறை வரும். ஆனா அதுக்குள்ள இப்ப சமுதாயத்துல இது வந்து ஒரு விஷம் மாதிரி போயிடுச்சே.
போச்சு. இல்லை, நீங்கள் பல வருடங்களாக இது சார்ந்த ஒரு ஆய்வு பண்ணுறீங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு வரீங்க.
அப்போ
உங்களுக்கே இப்போ சமீபத்தில் பெரிய ஷாக்கிங்காக இருக்கா, இல்லை வந்து முன்னாடி இதை விட பெருசாக இருந்துச்சு, இல்லை இது இப்போ இருக்கிறதா ரொம்ப மிகப்பெரிய ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோமா போதை பழக்கத்தில்
இன்னைக்கு வந்து ஒரு அபாயகரமான ஒரு காலகட்டங்கள்ல இருக்கும். காவல்துறையாலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தாலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. உலகத்தையே ஆளக்கூடிய மிகப்பெரிய அரசியல் தலைவர்களையே ஆளக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மாதிரி பாப்லோ எஸ்கோபர் போல இனிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த கார்டல் ஓனர்கள்.
பண்ணுறவங்க? ஸோ ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஃபேக்டராக ஒரு போதை கடத்தல்வாதிகள் தான் இருக்காங்க.
ஆமாங்க, இன்னைக்கு அதுதானே நம்ம எந்த பேப்பர் நீங்க எடுங்க, எதனால ஒரு கொலை நடக்குது?
அதானே இப்போ நம்ம நிறைய விஷயம் பேசின்னு இருக்கோம். ஸோ வந்துட்டு இன்டர்நேஷ்னல் இன்வால்மெண்ட் இதில் ரொம்ப இருக்குது, இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இன்டர்நேஷ்னல்லேருந்து வந்து இங்கே வந்து செயற்கையாக போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகிறது. அது குஜராத் போன்ற அந்த அங்கே இருக்கிற
குஜராத்னு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, இந்தியா ஃபுல்லா major cities Bombay, Poona, Chennai, Andhra, Delhi.
Chennai
நீங்க பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால கூட கம்மி இந்த போதையினுடைய உச்சம். ஆனா தலைநகரமான டெல்லியில தான் அதிகப்படியான போதை கலாச்சாரங்கள் இருக்கு. போதை விற்பனைகள் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு.
இருக்கு.
அதையும் பார்த்தீங்கன்னா நைட் பார்ட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க டெல்லிக்கு போய் பார்த்தீங்கன்னா டெல்லியில வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அதாவது அந்த அரசாங்கம் அப்படின்னு நம்ம குறிப்பா சொல்லலாம். இந்த இரவு நேர கலாச்சாரத்துல இந்த போதையினுடைய விளிம்புல இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், பெரிய பெரிய விஐபிக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அவங்கள போய் நேரடியாக எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அதையும் தாண்டி நீங்க அந்த விஷயத்தை நீங்க டச் பண்ண போனா திடீர்னு துப்பாக்கி எடுத்து சுட்டுறான்.
இப்போ நிறைய வெளிநாடுகளை கூட பார்க்குறோம், திடீர்னு 50 பேர் சுட்டு கொண்டார், 25 பேர் சுட்டு கொண்டார். அவங்க போதைக்கு அடிமையானதாக தான் அவங்கள அந்த அளவுக்கு தூண்டும் போல இருக்குது.
அதாவது இந்த போதையே வந்து இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்ன, இப்ப இதுக்கு அடுத்து நம்ம என்ன பேச போறோம்? இதுவும் ஒரு விதமான போதை தானே. இப்போ இந்த சின்ன பசங்க வந்து நீங்க ஸ்கூல், காலேஜ், அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டலா இருக்கக்கூடிய இந்த ஸ்லம் ஏரியாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் கிரெஸ்ட், பெற்றோர்களுடைய கவன இன்மை. அதாவது ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நம்ம எடுத்துன்னு போய் பிள்ளைங்களை விடுறோம். ஸ்கூலுக்கு போறாங்க, வீட்டுக்கு வரேன், எப்படி படிக்கிற என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய பெற்றோர்களா இருந்தால் பிள்ளைகள் வந்து நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க.
ஓகே, மைண்ட் செட் இருக்கும்.
ஒரு பயம் இருக்கும், நம்மளை வாட்ச் பண்றாங்க. ஆனா ஒரு பள்ளி முடிச்சதுக்கு அப்புறம் பையன் பாஸ் பண்ணிட்டான், கல்லூரியில எடுத்துன்னு போய் போட்டேன், இதுக்கப்புறம் 3 வருஷம் செம்மையா படிப்பான், 3 வருஷம் செம்மையா படிப்பான். அந்த 3 வருஷம் அவன் படிக்கிறான் படிக்கலன்றதெல்லாம் வந்து ஒரு விஷயமா இருந்தாலும், இந்த பள்ளியில வந்து நீங்க எடுத்துட்டு போய் விட்டுட்டு என்னப்பா படிச்ச, எப்ப எக்ஸாம், என்ன ஏதுன்னு நீங்க கேட்கிற மாதிரி கல்லூரியில படிக்கக்கூடிய இங்க இந்த 3 வருஷத்துலதான் இந்த பையனுடைய மனநிலை மாற்றம் வருது, சமுதாய மாற்றம் வருது, செயற்கையான நண்பர்கள் மாற்றம் வருது. இந்த நண்பர்கள்ல பல நண்பர்கள் வந்து உச்சம் தொட்ட, அதாவது சிறு வயதிலேயே பல பழக்கங்களுக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் கல்லூரிகளுக்கு வராங்க. அவன் வந்து அந்த இடத்துல அவனை ஹைலைட் பண்றதுக்காக அவன் இந்த சின்ன சின்ன ஒரு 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 சின்னதா ஒரு மச்சான் பார்ட்டி பண்ணலாமா அப்படின்னு கேட்டா பசங்களுக்கு புதுசா இருக்கு, என்ன பார்ட்டி? இது வரைக்கும் அந்த கலாச்சாரம் ஸ்கூல் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு இல்லை, அதுக்கப்புறம் உள்ள நுழையிறாங்க, புதுசா இருக்கு, நம்மளை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மா நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறேன், அப்படியாப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு. எங்க போறீங்க, எந்த ஃப்ரெண்டோட போறீங்க, எப்போ வருவீங்க, என்ன எந்த இடத்துக்கு போறீங்க, இப்படிலாம் நம்ம வந்து பல இடங்கள்ல பல பெற்றோர்கள் கேட்க தவறிடுறாங்க. ஏன்னா ஃப்ரீடம். நான் என் பையனை வந்து பயங்கரமா ஃப்ரீடமா தான் வளர்ப்பேன். என்னப்பா அவனை பத்தி தெரியும் எனக்கு, அவன் is a good student. கண்டிப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் சிறந்த பிள்ளைகள் தான், நல்ல பிள்ளைகளா வரணும்.
சிறந்த பிள்ளைகள் தான்
யாரும் என் பிள்ளைய கெட்டு போனோன்னு எந்த பெற்றோர்களும் நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டேன்.
ஆனால் அங்க கெடுக்கிறவன் ஒருத்தன் இருக்கான், டெம்ப் பண்றான் நம்மளை, அப்படி டாஸ் போடுறான்.
ஸோ பிள்ளைங்களுக்கு அந்த டீனேஜில் இருக்கிறதால புதுசாக தேடுதல் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணணும், அது பண்ணால் ஹீரோயிசம் காட்டலாமா, இல்லை இது என்ன புதுசாக இருக்கிறது தேடக்கூடிய மைண்டு ஈஸியாக அடிக்ட் ஆகிடுவாங்க.
கண்டிப்பா ஈஸியா அடிக்ட் ஆயிடுவாங்க. இந்த 3 வருடம் இந்த கல்லூரி வாழ்க்கையில வந்து அவன் வந்து ஒரு ராஜா.
எப்படி ராஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை வாங்கணும் அதை வாங்கணுன்றாங்க. நம்ம உடனே காலேஜுக்கு போகிற பையன்றதுனால எல்லாத்தையுமே நம்ம வாங்கி கொடுக்குறோம். பாக்கெட் மணி அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த பாக்கெட் மணி அப்படின்ற ஒரு விஷயத்த பையன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறைமுகமான ஒரு தேடலை நம்ம வச்சுக்கணும். பையன் பாக்கெட்ல என்ன இருக்குன்றத பார்க்கணும்.
கண்டிப்பான ஓகே. இதில் பெற்றோர்கள் வந்துட்டு அவங்களை கண்காணிக்கணும், அவர்கள் கூட நல்லா தொடர்பில் இருக்கணும், அவர்களை வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது நல்ல விஷயம்தான். இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு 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 சிகரெட் ஒருத்தன் எடுத்துக்கிறான்னா அந்த நாற்றம் வந்துட்டு வரும் வீட்டுக்குள்ளே வரும்போது, ஓ பெற்றோருக்கு தெரியும். இல்லை ஒரு மது எடுத்துக்கிறான்னா அந்த வந்து தெரியும். இப்போ வர ட்ரக்ஸில் சில ட்ரக்ஸில் வந்து அந்த வாசமே இல்லை, நாற்றமே அடிக்காத அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து ஒரு பையன் வந்துட்டு ட்ரக் எடுத்திருக்கான்றத எப்படி கண்டுபிடிக்கணும் ஒரு பெற்றோரா?
ஒரு பெற்றோராக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் முதல் வந்து பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களை கூட இன்னைக்கு நம்ம ரொம்ப கவனிப்பாக வாட்ச் பண்ணணும். அந்த ஸ்கூலுக்கு போனோம் ரெகுலராக அந்த மாஸ்டரை கேட்கணும். அதாவது பையனோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு கேரக்டரு, ஸ்கூலில் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த ஸ்கூலோட கேரக்டர் தான் பையன் பிற்காலத்தில் சமுதாயத்தில் அதுதான் அவனுடைய ஒரிஜினல் கேரக்டர். தெரியுங்களா?
கண்டிப்பாக என்ன ஆக போறாருன்றது அந்த
சைக்காலஜிக்கலாக ஒரு மாஸ்டர் சொல்லுவார். அந்த அதாவது அவர் 40, 45 பசங்க இருந்தால் கூட ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய கேரக்டரை பற்றி நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டு வாங்க போகும்போது சார் சொல்லுவார், ஏங்க உங்கள் பையன் வந்து இந்த இடத்துல லாகிங்காக இருக்கான், அதாவது எல்லாம் நல்லா பண்ணுறான், ஆனால் எதிர்த்து பேசுகிறான். ஓ, அப்போ எதிர்த்து பேசுகிறானா? அந்த பையனை கேட்டால், இல்லைப்பா அவர் ஒன்று சொன்னார், அதுக்காக நான் ஒரு ஆன்சரை வந்து கேட்டேன், அதை அவர் தப்பாக எடுத்துக்கிறாரு.
திருப்பி ஒரு கமெண்ட்ஸ்.
ஓகே, இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம். இந்த மாதிரி அந்த எதிர்த்து கேட்குறான்ற அந்த ஒரு விஷயத்தில் ஆரம்பித்து பல பேரண்ட்டுக்கு பல டீச்சர் சொல்லுவாங்க, மறைமுகமாக சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லைங்க, கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏங்க நாங்கள் ஃபீஸை கட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. படிப்புக்கான விஷயங்கள் சம்பந்தமானது மட்டும்தான் அங்கே. அங்கே வந்து அந்த கேரக்டரை வந்து அவன் அந்த என்விரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவனுடைய கேரக்டரை அவன் பில்ட் பண்ணிப்பான்.
ஸோ பள்ளிக்கூடங்களுக்கும் பெற்றோருக்குமான ஒரு ஒரு அன்பான பாலம் தேவைப்படுகிறது.
பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு பாலம் இருந்துன்னா அந்த ஆசிரியர் கண்டிப்பாக எந்த ஒரு பையனும் தப்பான ஒரு பாதைக்கு போகக்கூடாது அப்படின்றதுல முழு கவனமாக இருப்பார்.
முழு கவனம்
சில நேரங்களில் ஒரு ஈகோயிஸ்டிக்காக இருக்கக்கூடிய சில பேர் அந்த பையனை கார்னர் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அதனால பையன் வந்து கொஞ்சம் அப்செட் ஆகலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு வீரர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க இருக்கு.
அது டோப் டெஸ்ட்னு இருக்கு. அந்த டோப் டெஸ்ட்ல தெரியும். அதாவது இந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து நிறைய மெடிசன்ஸ்லாம் அடாப்ட் பண்றாங்க இன்னைய காலகட்டங்கள்ல.
ம்.
பழைய காலகட்டங்கள்ல இருந்தே வந்து இந்த மாதிரியான ஆமா விஷயங்கள் இருக்கு.
விஷயம் இருக்கு.
இப்போ பசங்க நீங்க ஒரு விஷயம் கேட்டீங்க, இப்பெல்லாம் ஸ்மெல்லே வர்றது இல்லையே அப்படின்னு.
ம்.
ஆமா, ஸ்மெல்லே வர்றது கிடையாது. தவறுகளே நடக்காத மாதிரி தானே இருக்கு எல்லா இடங்கள்லயும். அதுக்கு தான் 1008 பெர்ஃப்யூம் இருக்கு, அடிச்சுக்கிறாங்கன்னு.
இது
இது வந்து அந்த மாதிரி பெர்ஃப்யூம் அடிச்சாலும் தெரிய போறது கிடையாது.
சரி.
இது வந்து பையன் பார்க்குற மாதிரி தான் இருப்பான். ஆனா அவன் என்ன மாதிரியான ட்ரக் யூஸ் பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் காஸ்ட்லி ட்ரக்ஸ் தான் யூஸ் பண்றான்.
காஸ்ட்லி ட்ரக்ஸ். அது மாதிரி நிறைய இந்த லிட்மஸ் பேப்பர் சைஸ், ஸ்டாம்ப் சைஸில் ஒரு போதை இருக்குது. அது நாக்கு கீழே ஓட்டிட்டா அது அதுக்கு வாசம் கிடையாது, சுவை, மனம், நிறம் எதுவுமே இல்லை.
ம் ம் ம்.
ஸோ நம்ம என்ன மாதிரி மைண்ட் செட்டில் அதை எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய சமூகத்தில் இருக்கக்கூடிய விவிஐபிஸ், அது திரைத்துறையாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், அதே அவங்க பயன்படுத்துகிறாங்கன்றது வருது.
ஏங்க, யார் எப்படி பயன்படுத்தினாலும் நமக்கு அதை பத்தி ஒரு பெரிய விஷயமா நம்ம செலிபிரிட்டியை மட்டும், செலிபிரிட்டி எல்லாம் விட்டுருங்க, பணம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. நம்மளாம் வாழ்வாதாரத்துல வந்து ஒரு நடுநிலையான ஒரு பக்கத்துல இருக்கோம். நம்ம பிள்ளைங்களை நம்ம எப்படி காப்பாற்ற போறோம்?
சார், காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு?
காவல்துறை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. காவல்துறை வந்து ஒரு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா என்சிபின்னு இருக்கு, Narcotics control Bureau.
ம். Control.
இவங்க வந்து பல தேடுதல்களில் தேடி போவாங்க. ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கணும். ஒரு 6 மாதம் ஒருத்தனை நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க, கின் and கீனாக ஃபாலோ பண்ணுவாங்க.
Okay okay
இந்த என்சிபியோட வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, உங்கள் பக்கத்தில் கூட இருப்பான், அவனே சிகரெட் பிடிப்பான், அவனே கூட வந்து உங்களை கேட்பான்.
okay. மஃப்டிலேயே. ம்.
இது ஒரு 6 மாதம் அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பிளான் இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் பிளான்ல 100 பேர் இருப்பாங்க, பல குரூப்ஸாக தேடிக்கிட்டே இருப்பாங்க.
இருக்கும்.
இதெல்லாம் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி planning plus preparation is equal to success அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பிடிப்பாங்க,
ம்.
பக்காவாக பிடிச்சி கரெக்டாக எடுத்துன்னு போய் விடுவாங்க. அதை ஒரு ப்ரௌன் சுகர்னு வச்சிங்களேன். ஒரு சமீப கால ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
இன்னைக்கு அவர் பிரபலமாக பேசப்படுறார்.
ம்.
ஒரு 6 கிலோ ப்ரௌன் சுகர்
ம்.
பிடிக்கிறாங்க, வெள்ளை கலரில் இருக்கும். உடனே போலீஸ் ஸ்டேஷனில் அதை சீஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு ப்ரெஷர் வருது. என்ன நம்ம எஃப்ஐஆரில் போடுறோமோ அதுதான், அதாவது சஸ்பெக்ட்ல நாங்கள் அவரை கூட்டின்னு வந்து வச்சிருக்கோம்.
ஓகே. வச்சிருக்கோம்.
ஆனால் கையும் களவுமா அவர் பிடிப்பட்டது வந்து 6 கிலோ வெள்ளை கலர்ல இருக்கிற அந்த போதைப் பொருள்.
வித் ஆரோக்கியம்.
ஆனால் அதிகாரிகள் குறுகிய காலகட்டங்களில் மேல இருந்து வந்த ப்ரெஷர்ல என்ன அதை வந்து 6 கிலோ வெள்ளை கலர் மொக்மாவாவோ வெள்ளை கலர் கோலமாவோ, வெள்ளை கலர்ல எவ்வளோ மாவு இருக்கு, அரிசி மாவு இருக்கு, அந்த அரிசி மாவை வச்சு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அது இன்வெஸ்டிகேஷன் போகுது, அதுக்கப்புறம் அது டெஸ்டிங் போகுது. டெஸ்டிங்ல வந்து டிக்ளேர் பண்றாங்க, இது வந்து சாதாரணமாக சமைக்கிறதுக்கு உண்டான மாவு, அந்த மாவை வச்சிருந்ததுனால நீங்க இவரை பிடிச்சிட்டீங்க, அதனால இது வந்து போதை இல்லை அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அவரை வெளியில விட்டுடுறாங்க.
இல்லை.
தப்பிச்சிடுறாரு. எங்க இருக்கு இந்த தப்பு? எங்க நடந்தது?
அது ஒரு பின்னாடி இருக்க ஒரு பவர் சென்டர்.
பவர் சென்டர் காவல்துறையில் இருந்த ஒரு சீஸ் பண்ண அந்த 6 கிலோ வெள்ளை கலர்ல இருந்த அந்த போதை நிறம் மாறி வெளி உலகத்துக்கு போய் திரும்பி ஒரு இன்சர்ட் பண்ணி அது வந்து ஒரு அரிசி மாவா சொல்றாங்க. கோர்ட்ல சொல்றாங்க, டெஸ்ட் பண்ண சார் இது அரிசி மாவுன்னு. ஸோ எவ்வளோ மாற்றங்கள் இருக்கு, எங்க இருக்கு அதிகார தோரணையில இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் போது ஒரிஜினலா வேலை செய்யற ஆபீசர் பார்த்தீங்கன்னா இந்த 6 மாசம் இங்கேயே நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து இதை வந்து எராடிகேட் பண்ணோன்னு பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல வந்து முனைப்பா செயல்படுறாங்க.
இந்த மாதிரி நடக்கு.
அவங்களுக்கும் ஒரு ஒரு பெரிய வேலை இருக்கு. ஆனா அதை திறம்பட செஞ்சு அதை கரெக்டா ஃபிகர் அவுட் பண்ணி அதை யார் யாரு என்னென்ன அப்படின்னு எல்லாம் ட்ராக் பண்றாங்க. பிடிக்க போகும்போது அரசியல் தலையீடுகள் வருது. இந்த சமுதாய விழிப்புணர்ச்சி வந்து ஒருத்தர் மட்டும் கொண்டு வர முடியாது. இது யாரும் நம்மளால மட்டும் தனி ஒரு மனிதனால இந்த விஷயத்த நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது.
முடியாது.
இந்த போதையை வந்து இனி வரும் காலகட்டத்துல அனுபவிச்சுதான் ஆகணும். என்ன நீங்க எவ்வளவு பெரிய பெரிய செக்டரா இருந்தாலும் சரி, அந்த போதை உங்களை காலி பண்ணிடும்.